விக்னீஸ்வராய நமக குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி ஸ்ரீ பொன்முத்து சுவாமி அங்காள பரமேஸ்வரி பபாத்தியம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன் இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய பொதுவா பாத்தீங்க அப்படின்னா சேனல நீங்க பார்க்கணும்னு நினைக்கும் போது முதல்ல சில விஷயங்கள்ல அடிப்படை விஷயங்களை புரிஞ்சுக்கோங்க தெரிஞ்சுக்கோங்க உங்களுடைய ராசி என்ன நட்சத்திரம் என்னன்னு உங்களுக்கு ஓரளவுக்கு சில பேத்துக்கு நட்சத்திரம் தெரியல லக்னம் தெரியல ஓகே நட்சத்திரம் தெரியுதுனா தான் இந்த நட்சத்திரத்துக்கு நீங்கள் வருவீங்க இந்த ஆடியோக்கு அண்டு வீடியோக்கு இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு என்ன தசாபூத்தி நடந்துட்டு இருக்கு அப்படிங்கறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க அது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இப்போ நிறைய ஆப்ஸ் வெப்சைட்ஸ் எல்லாம் வந்திருக்கு அதுல நேம் டேட் ஆஃப் பர்த் டைம் ஆஃப் பர்த் எல்லாம் போட்டா உங்களோட தசாபுத்தி எல்லாம் வரப்போகுது இன்னொரு விஷயம் என்னன்னா இதுலேயுமே நான் உங்களுக்கு தசாபுத்தி ரீதியா என்ன பலன் நடக்கும் தசா புத்தினா என்ன அப்படிங்கிறதுனா ஒரு மனுஷனுக்கு ஒரு நாள் நல்லா இருக்கும் ஒவ்வொரு வருஷம் நல்லா இருக்கும் ஒரு பத்து வருஷம் பதினெட்டு வருஷம் அப்படிங்கிறது தசா புத்தி ரீதியா தான் ஒவ்வொருத்தருக்கு பலன் மாறும் தான் கோச்சாரத்துலேயும் நேரங்காலம் மாறி மாறி வந்தாலுமே தசாநாதன் தசாபூத்தில தான் பலன்களை கொடுப்பாரு சரிங்களா கோச்சாரப்படி கடகராசிக்கு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டீங்க வாழ்க்கையில நடக்கல என்ன பண்ணுவீங்க அடுத்தது கமெண்ட்ஸ்ல போடுவீங்க இது எனக்கு நடக்கல காரணம் என்னன்னா உங்களுக்கு தசாபூத்தி வேறையா இருக்கும் சனி திசை இல்லை கடுமையான அவயோக திசை நடக்க வாய்ப்பு இருக்கு இந்த தசாபூத்திகளுடைய விஷயம் தெரியணும் அப்படின்னா முழுக்க இந்த வீடியோவை பாருங்க அப்போ தான் உங்களுக்கு விவரம் நிறையா தெரியும் உங்களுக்கு நாலு பேர்த்துக்கு நீங்கள் டீச் பண்ணுவீங்க நீங்கள் சொல்லுவீங்க நிறைய பேர்த்துக்கு இதை ஷேர் பண்ணுவீங்க அப்போ பொறுமையாக இந்த வீடியோ முழுக்க பாருங்கள் எந்த வயசில் என்ன தசா புத்தி நடக்கும்னு அப்ராக்சிமேட்டாக ஒரு ஏஜ் வச்சு சொல்கிறேன் உங்கள் ஜனன கால ஜாதகத்தை எடுத்துக்கோங்க அந்த ஜனன கால ஜாதகத்தில் எந்த வயசில் தசா இருப்புன்னு ஒன்று போட்டிருக்கோம் ஒரு ராசி கட்டத்தில் ராசி கட்டத்துக்கு கீழே தசா இருப்பு எவ்வளோ உங்கள் தசை நடந்துச்சு சனி திசை ஃபஸ்ட்டு ஒருத்தவங்களுக்கு சனி தசை ஆரம்பிச்சிச்சுன்னா குரு திசை ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த குரு திசை எவ்வளோ தசா பதினாறு வருஷத்தில் பத்து வருஷம் இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் வர திசாங்களெலாம் ஆட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிவிட்டு இந்த காணொலியை திருப்பி பாருங்கள் புரியலன்னா என்கிட்ட டவுட் கேளுங்க கன்ஃபார்மாக அதுக்கான கிளாரிஃபிகேஷன் நான் உங்களுக்கு கொடுப்பேன் இதை பற்றி வரீங்கன்னா மே கடகராசிக்குள்ள பலன் மட்டும்தான் சொல்லுவாங்கன்னு ஒவ்வொரு தசா ரீதியாகவும் நட்சத்திரப்படியாக நட்சத்திரப்படி தசாபூத்தி பலன்கள் சொல்லும் போது முழுமையாக கோச்சாரப்படியும் தசாபுத்தி ரீதியாகவும் ரெண்டும் இணைச்சி பார்த்தாதான் உங்களோட வாழ்க்கை பலன் கிடைக்கும் அப்படிங்கும் போது அதை பற்றின புரிதல் நீங்கள் மேக்ஸிமம் வீடியோ பாருங்கள் அதில் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும் ஓரளவுக்கு இல்லை செகண்ட் டைம் தேர்ட் டைம் கூட பாருங்கள் நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள் நாலேஜாக இருக்கிறவங்களுக்கு இன்னும் நாலேஜ் இம்ப்ரூவ் ஆகும் அண்ட் ப்ளஸ் நீங்களும் நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணிப்பீங்க அது அது இல்லாமல் எனக்கு ஏதாவது டவுட்ஸ் அப்படின்னா நீங்கள் டெஃபினட்டாக அதோடய கேள்வியை நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கலாம் தவறில்ல ஆன்லைன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் ஜாதகம் பார்க்கணும்னாலும் துல்லியமாக உங்கள் ஜாதகம் கணிச்சு கொடுப்போம் காரணம் என்னன்னா இது இது ஒரு உங்கள் வாழ்க்கையில் எழுபது சதவீதத்துலேருந்து தொண்ணூறு சதவீதம் நடந்தால் கூட மீதி உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிற பலன்கள் மிக பெருசாக வேலை செய்யும் அதை பொறுத்தும் பலன்கள் இருக்கும் சரிங்களா இப்போ நட்சத்திர வாரியாக தசாபூத்தி பலன்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு யார் இந்த குரு பயிற்சியை எதிர்பார்க்குறாங்களோ உங்களுக்கு ஒரு கொண்டாட்டமான காலகட்டம் சொல்லலாம் மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குரோதி வருடம் தமிழ் மாதம் சித்திரை பதினெட்டாம் நாள் புதன்கிழமை ஒன்பது ஏழுல ஒன் பதினொன்னு ஐம்பத்தி ஆறுல இருந்து குரு பகவான் மேஷராசிலிருந்து ரிஷவராசிக்கு பெயர் கடகத்திற்கு லாப குருவாக ராசிக்கே வருகிறார் கடக ராசி புனர்பூச நட்சத்திரம் இது குருவோடைய நட்சத்திரம் மொதல் மொத்த தசா புத்தி காலங்கள் பொதுவாகவே பதினாறு வருஷம் என்னுடைய கால்குலேஷனுக்கு ஒரு மூணு வருஷம் எடுத்துக்கிறேன் உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் தசா இருப்பு எவ்வளோ இருக்குது அப்படின்னு ராசி கட்டத்துக்கு கீழே அந்த டீட்டெயில் இருக்கும் அந்த டீட்டெயில் இருக்கும் அந்த டீட்டெயிலை பார்த்துட்டு அந்த டீட்டெயிலை பார்த்துட்டு திசா கால்குலேஷனையும் அப்ராக்சிமேட்டாக எடுத்துக்கிட்டு கேல்குலேஷனும் எடுத்துக்கிட்டு அடுத்த வர சனி திசை பத்தொம்பது வருஷம் எனக்கு மூணு ப்ளஸ் பத்தொம்பது வருஷம் இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா இது வரைக்கும் டிரான்சக்ஷன்ஸ்ல ஏதாவது இஷ்யூஸ் இருந்தது அப்படின்னா இப்போ சரியாகும் நிறைய பேத்துக்கு கொடுத்துட்டு வாங்கவே முடியலீங்க அந்த கடன் அப்படின்னா இப்ப இந்த காலகட்டத்துல ஆகும் தொழில் தனம் குடும்பம் உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பின்மையாக இருந்தது இப்ப மதிப்புக்குரியதாக மாறக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் உங்க பேச்சுக்கு பிரச்சனையா தான் அதிகமா இந்த காலகட்டத்து வரைக்கும் கொடுத்துருக்கும் குலதெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறது பிரச்சனையை சந்திச்சு கொண்டு நீங்க இப்போ ஒரு பிசினஸ்ல நல்ல லாபம் ஹார்ட் ஒர்க்குக்கு தகுந்த மாதிரி லாபம் தரக்கூடிய நேரம் சரிங்களா ஏன்னா லாபஸ்தானத்துக்கே வரார் அப்படின் போது உங்க கணவன் மனைவிக்குள்ளே அந்யோன்யம் கூடும் புத்திர சந்தோஷம் கூடும் தொடை இருக்கிறவங்களுக்கு ரெட்டை குழந்தை பிறக்கக்கூடிய பிராப்தம் அப்படிங்கிறது இப்போ சூப்பராக நடக்கும் உடல்நிலை ஆரோக்கியம் உணவு வேண்டக்கூடிய கால சூழ்நிலை உணவு உணவு விஷயத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் நிறைய ஆரோக்கியமான உணவுகளை நீங்கள் தேர்ந்தெடுத்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது தூக்கமின்மை கனவு தொல்லை பிரச்சனைகள் இப்போது சரியாக கூடிய காலகட்டம் ஆறாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி ஸ்தானம் அப்படிங்கிறது குருவுடைய ஸ்தானம் அது தைரியத்தையும் வெற்றியையும் வலியும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அதே மாதிரி கலத்துற வகையில இந்த பிணக்குகள் எல்லாம் சரியாகும் பிசினஸ் பார்ட்னர் விஷயத்துல நிம்மதி பிறகு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே சூப்பராக நடக்கக்கூடிய காலகட்டம் இந்த இருந்து ஆனால் ஒரு சில ஹார்ட் ஒர்க் அதிகமாக போட்டிங்கன்னா மட்டும்தான் இந்த காலகட்டத்தில் அது ரொம்ப மகிழ்ச்சியான தருணமாக கண்டிப்பாக இருக்கும் சனி கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுறாரு இருந்தாலும் குரு உங்களுக்கு கொடுக்குறாரு நிறையா முப்பத்தி ஒன்பது வயசு வரைக்கும் இது வருது ஆதிபத்திய விசேஷம் இல்லாத ஒரு பாபர் பாபர் அப்படிங்கிறதுனால சிக்கலான அமைப்புல இருந்தா மட்டும்தான் நன்மையை செய்யக்கூடிய திசை இந்த லக்னத்துல பிறந்திருக்காங்க அப்படின்னா இவர் ஆட்சி உச்சம் பெறுவது சிறப்பை தராது அதனால சாதாரண மறைவோ இது போனா ரொம்ப நல்லது கடக லக்னத்துக்கு புதன் திசையில பெரும் நன்மை வேண்டுமென்றால் பத்து பதினொன்று இடங்களில் மட்டுமே இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் ஒரு பலன் குரு குரு பயிற்சி புதன் ஆறு எட்டு பன்னெண்டு அஸ்தங்கம் அடையாமல் மறையாமல் இருந்தால் குருவானவர் சேர்ந்து நல்ல கொடுப்பார் நல்ல ஞானத்தை கொடுப்பார் முதல்ல இந்த காலகட்டத்தில் ஆராய்ச்சித்துறை மாந்திரிகம் ரிசர்ச் டிடெக்டிவ் மறைமுக கல்வி ஞானம் அப்படிங்கறதெல்லாம் நல்லா வரும் கடன்கள் குறையும் புது முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும் புத்திர பாக்கியத்தை கொடுக்கும் திருமணத்தை கொடுக்கும் கணவன் மனைவிக்கு நல்ல ஒரு அந்யோனியத்தை கொடுக்கும் புதன் திசையில் என்ன பிரச்சனை அப்படின்னா உங்களுக்கு ஜாதகத்துல புதன் வந்து மறைஞ்சிட்டாரு இல்ல அஸ்தங்கமாயிட்டாருனா ஒரு சில ப்ராப்ளம்ஸை பெருசாக கொடுக்கும் சூரியனுடன் அஸ்தங்காது அசுப கிரகங்களுடன் சேரக்கூடாது அதெல்லாம் ஒரு பாயிண்ட் அடுத்தது கேது திசை முப்பத்தி ஒன்பது வயசுல இருந்து நாப்பத்தி வயசு வரைக்கும் கண்ணீல குரு கன்னிக்கு கண்ணிக்கு கேது உடைய வீட்டிலேயே இருக்கார் அதாவது குரு வந்து கண்ணி வீட்டிலேயே வந்து பார்வை இருக்கிறார் அப்ப கேதுக்கு பார்ப்பது அப்படிங்கிறது நன்மையை தருவார் எப்படின்னு கேட்டீங்கன்னா ஞானத்தை கொடுப்பார் யார் எப்படி இந்த காலகட்டத்துல உங்களுக்கு எதிரி யாரு நண்பன் யாரு அப்படிங்கிற விஷயத்த புரிதலை கொடுப்பார் தெய்வங்கிற அந்த சித்தாந்த பொருள் அந்த பரம்பொருள் எப்படி அப்படிங்கறத அந்த ஞானத்தை கொடுப்பார் மறைப்பொருள் மறை ரகசியங்கள் ஜோதிட ரகசியங்கள் அதே மாதிரி சில விஷயங்களை நீங்க தெளிவான சிந்தனையுடன் செயல்படுறதுக்கான காலகட்டம் அந்த கேது திசை சொல்லலாம் உங்களை சரியான வாழ்க்கை அப்படிங்கறத இந்த டைரக்ஷன் காப்பிடுறது கேது திசை தாங்க பொதுவா பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல எது நன்மை எது தீமைங்கறத புரிந்து அந்த சுக்கர திசைக்கு தயாராவீங்க அனுபவிக்க கூடிய திசையில் முதலே வர கேது திசை ஒரு நல்ல ஞானத்தை கொடுப்பாரு அதை வச்சுதான் இந்த நாலேஜை வச்சுதான் ஒருத்தர் வாழ முடியும் நாலேஜ் இல்லைன்னா இப்படி வாழ முடியும் அது மாதிரி கேது திசை உங்களுக்கு நிறைய படிப்பினைகளையும் அனுபவத்தையும் எனக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டாரே கஷ்டம் வந்து கடவுள் கொடுக்கும் போது அது ஒரு நியாயமான கஷ்டமாக இருக்கும்போது அது வளர்ச்சியை மிக பெருசா கொடுக்கும் அப்படிங்கும் கேது திசையில நீங்க ஆன்மீக பயணங்கள் ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்க பண்ணும்போது மிகப்பெரிய ஞானத்தை நீங்க பெறுவீங்க அது ஒண்ணு கடன் பிரச்சனைகள் கையில் காசு இருக்காது ப்ராப்ளம்ஸ் வரும் கடன் வரும் ஒரு சில பேர் நோயினால் பாதிக்கப்படுவார்கள் இதெல்லாம் இருந்தாலும் குரு பார்வை கொடுக்கும் போது பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது இதற்கு மீறி ஒரு பிரச்சனை இருக்கு கேது திசையில நல்ல ஆதிபத்தியமும் காரகத்துவமும் வாங்கலைங்க என் ஜாதகத்துல தின்னா கொஞ்சம் பிரச்சனையா கொடுக்கும் அது உங்க ஜாதகத்தை செக் பண்ணும் கேது திசை அப்ப அப்போ அதுல ஏதாவது டவுட் இருந்ததுன்னா முழுச பார்க்கணும் அப்படின்னா நீங்க என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம் சுக்கர திசை நாற்பத்தாறு வயசுல இருந்து அறுபத்தாறு வயசு வரைக்கும் நிறைய பேருக்கு சுக்கர திசையில் நிறைய டவுட்ஸ் இருக்கு இது ஒரு நியூட்ரல்லா தான் செயல்படும் ஏன்னு கேட்டிங்கன்னா கடகராசிக்கு சுக்கரன் அப்படிங்கறது ஒரு தான் ப்ரா ப்ராஃபிட்ஸை கொடுப்பார் நியூட்ரலா தான் ஒர்க் பண்ணுவார் இந்த சுக்கர திசையில நிறைய பேர் என்ன சுக்கிரன் வாரி கொடுக்க வரார் அப்படிலாம் கிடையாது ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்துல சுக்கரன் இருக்கிற இடம் என்ன ஆதிபத்தியம் விசேஷமான அமைப்பில் இருக்காரா அப்படின்னா தான் இந்த பலன்கள் அதிகமாகும் யோக திசையா இருந்தா மட்டுமே பலன்கள் ரெட்டிப்பாகும் அவயோக திசை ஆக அப்படின்னா பிரச்சனைகளே அதிகமா கொடுத்துரும் அதனால இந்த சுக்கர திசை அப்படிங்கிறது ஒரு சுகபோக வாழ்க்கையை கொடுத்தாலும் ஜாக்கிரதையும் கொடுக்கும் கவனத்தையும் நீங்க எடுத்துக்கணும் எச்சரிக்கையும் கவனமும் நீங்க செலுத்தணும் இப்படி ஒவ்வொரு சுக்கர திசையில உங்களுக்கு ரெகக்னேஷன் ஸ்டேட்டஸ் ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது தானாலே வரும் தொழில் வளர்ச்சி அபரவிதமா இருக்கும் உத்தியோகத்துல யாருக்காவது ப்ரொமோஷன் இல்லாமல் இருந்தது இல்லை கவர்மெண்ட் ஜாப் இல்லாமல் இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அது எல்லாமே கிடைக்கும் சில பேர் வீடு கட்டியிருப்பீங்க ஆனால் லக்ஸுரியஸ் வீடியோ பார்த்துருக்க மாட்டீங்க இப்போ லக்ஸுரியஸாக வீடு கட்டுவீங்க சொகுசாக வள போறீங்க சில பேர் கார் வாங்குவீங்க ஆனால் சுக்கரன் திசை உங்களுக்கு அவயோகமாக போச்சுன்னா இது எல்லாமே கொடுத்து கெடுத்துரும் சரிங்களா அந்த மாதிரி சுக்கர திசையில் உங்களுக்கு என்ன ஆதிபத்தியம் வாங்கியிருக்கோ அது பொருள் பொருள் யோகமான திசையாக தான் மெயினாகவே இருக்கும் இதை பார்த்தீங்க அப்படின்னா இந்த மீன ராசி மீனராசி கடக லக்னம் இப்ப கடகராசிங்கிறது மீன லக்னமா இருக்கமா திசை அவயோகத்தை சரிங்களா அந்த அவயோகத்துக்கும் சில சில நுண் விஷயங்கள்லாம் இருக்கு அது என்ன அப்படிங்கிறது வந்து சூட்சமங்கள் அதுல வந்து நிறைய விஷயங்கள் குடுக்கறதுக்கு இருக்கு சுக்கர திசை வந்து சுகபோக வாழ்க்கையை கொடுத்தாலும் நல்ல ஒரு சூழ்நிலைகளையும் கொடுக்கும் மன மகிழ்ச்சியா கொடுக்கும் தான் உண்மையான விஷயம் சுக்கர சுக்கிர வெள்ளிக்கிழமைகளை விலக்கேற்றி வருவது மகாலட்சுமிக்கு மிகப்பெரிய நன்மை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம் அடுத்தது சூரிய திசை அறுபத்தாறு வயசு வந்து எழுத்து இது ஒரு நட்பு கிரக திசையாக இருந்தாலும் சூரியன் உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் மறையாமலோ இல்லை அசுப கிரகங்களுடன் சேராமலோ அப்படி இருந்துச்சுன்னா ரொம்ப நல்ல பலன்கள் கொடுக்கும் சூரியன் உச்சமா இருக்கு ஒரு ஜாதகத்துல அப்படின்னா இந்த சூரிய திசை மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் கவர்மெண்ட் ஒபிஷியலா இருக்கிறவங்களுக்கு எல்லாம் கவர்மெண்ட் வந்து ஒரு நல்ல வெகுமதி கொடுக்கக்கூடிய காலகட்டம் கவர்மெண்ட் சார்ந்த விஷயத்துல நிறைய மதிப்பு மரியாதை ஸ்டேட்டஸ் ரெகக்னேஷன் கிடைக்கக்கூடிய கால பிராப்தம் அப்படிங்கறதெல்லாம் இந்த கடகராசிக்காரங்களுக்கு ஆரம்பிக்கும் இந்த காலகட்டத்துல முதிர்ச்சியான ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய காலகட்டம் சொல்லலாம் நிறைய பேருக்கு தொழில் நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் உத்தியோகத்துல தாங்க இருக்கேன் எந்த ஒரு நல்லதும் எனக்கு நடக்கல நான் வீட்டுல சும்மா தாங்க இருக்கிறேன் அப்படின்னு சூரிய திசையில நினைச்சீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு வழியில உங்க வீட்ல யாருக்கா கவர்மெண்ட் ஆபீசரா ஆகக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாகும் ஒரு சில பேருக்கு இந்த காலகட்டத்துல நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் அப்படிங்கிறது வாங்குவீங்க கவர்மெண்ட் டாக்குமெண்ட்ஸை வந்து ப்ரொவைட் பண்ண ஃப்ரீ இது எல்லாம் நிறையா கிடைக்கும் இந்த சூரிய திசையில உங்களுக்கு வெகுமதி அப்படிங்கிறது நிறைய இடத்துல கிடைக்கும் சூரிய திசையில வந்து சில பேர்த்துக்கு சூரியன் நல்லா இல்லைன்னா தான் கண்டத்தை கொடுக்கும் இதனால சூரிய திசை எப்படி இருக்கிறதுன்னு உங்க ஜனன கால ஜாதகத்தையும் செக் பண்ணுங்க ஆனா இந்த குரு வந்து பார்க்கும் இடம் ரொம்ப யோகத்தை கொடுக்கறதுனால கடகராசிக்காரங்களுக்கு சூரிய திசை மிகப்பெரிய நன்மையை தான் கொடுக்கும் கவர்மெண்ட் மட்டும் கிடையாது உங்களுக்கு எல்லா விஷயத்திலையுமே நன்மை கொண்டாட்டம் அப்படிங்கிறது கண்டிப்பா உண்டு பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய மகன் மகளுக்கு நல்ல வரன் அமையக்கூடிய காலகட்டமாக அமையும் அடுத்தது சந்திர திசை இது ஒரு லக்னாதிபதி ராசி அதிபதி லக்னமா இருந்தா லக்னாதிபதி திசை இது ராசியா இருக்கிறதுனால ராசி அதிபதி நட்பு திசை நல்ல ராசி அதிபதி திசை என்ன பண்ணும் சந்திர திசையில சந்திரன் வந்து உங்களுக்கு என்ன கொடுப்பார் சூப்பரான லைஃப கொடுப்பார் நல்ல உங்க மகன் மகளுக்கு நல்லா வரணும் பேத்தி எடுத்து கொஞ்ச காலகட்டமாகவும் சில பேருக்கு தொழில்ல நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கறது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்றது உங்க பையன் பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு கோச்சிங் அப்படின்னு கொடுத்து நீட் எக்ஸாம் எல்லாம் எழுத வைப்பீங்க நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் உங்களுக்கு கைக்கு வராத ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் இப்போ வரும் மூத்த சகுவதற்கு லாபம் கிடைக்கும் பங்கு பங்காலில பிரச்சனையா இருக்குன்னா அந்த பிரச்சனையெல்லாம் நிவர்த்தியாயி இப்போ சொத்து குவியும் இந்த தசா காலங்கள்ல யாருக்கும் தப்பு நடக்குன்னா சந்திரன் வந்து அசுப கிரகத்தோட சேரக்கூடாது இந்த ஜாதகத்துல அது மட்டும்தான் விதி விலக்கு மற்றபடி சந்திரன் அமாவாசை சந்திரனா இருக்க கூடாது அப்படி இருந்தா தான் மொழி மங்கி இருக்கக்கூடிய இடத்த கெடுக்கும் அப்படிங்கும் போது அந்த தசா மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா உங்க ஜனன கால ஜாதகத்துல எப்படி இருக்கு ஆனா குருவை பொறுத்த வரைக்கும் பதினோராம் இடத்துல சந்திரன் திசையில இருக்கும் போது மிகப்பெரிய யோகத்தை தான் கொடுப்பார் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார் லாட்ரி டிக்கெட் போன்ற விஷயங்கள் எல்லாம் நடக்கும் யாருக்கும் எழுதி வச்சிருக்கோம் உங்களுக்கு சொத்து கிடைக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சந்திர திசையில நடக்கும் சூப்பரா நடக்கும் அடுத்தது செவ்வாய் திசை எண்பத்தி ரெண்டு வயசுல இருந்து எண்பத்தி ஒன்பது வயசு இந்த காலகட்டத்துல என்னப்பா எங்களுக்கு உடம்பு நல்லா இருந்தா போதும் மனசு நல்லா இருந்தா போதும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க ஆனா செவ்வாய் திசையில ரத்த காரகன் தொழில்காரகன் அது மட்டும் இல்ல ஒரு ரத்தக்காரகன்னு சொல்லும் போது ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பார் இருந்தாலும் செவ்வாய் கடகராசிக்கு ராஜ யோகாதிபதி அப்படிங்கும் போது யோகத்தை தான் அதிகமா இல்லையே கொடுப்பார் உடல் நிலையில மட்டும் கொஞ்சம் இருக்கணும் நான் கவனமா இருக்கணும் சுருன்னு கோபம் வரும் இந்த எல்லாம் இப்போ பொறுமையை காக்கணும் பிரச்சனை எல்லாம் முடிவுக்கு வரும் எந்த சொந்த பந்தங்கள்னால அவமானங்கள் இருந்தாலும் அந்த காலகட்டத்துல நல்ல நிலைமை சகோதரத்துவத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும் பிரச்சனைகளை நிவர்த்தி பண்ணும் இதே அவயோகமா தான் இதெல்லாம் சொன்னதுக்கெல்லாம் ஆப்போசிட்டாக நடக்கும் இந்த செவ்வா திசை இந்த செவ்வா திசையில பூமி இடம் வாக வாகனம் வண்டி வாகனம் எல்லாம் உங்களுக்கு அமையும் ஆனா அதை அனுபவிக்கக்கூடிய வயசு இல்லைன்னாலும் உங்க பையன் பிள்ளைங்க உங்க பேத்திங்க எல்லாத்தையும் பார்த்து மன மகிழ்ச்சி அடையக்கூடிய காலம் உங்களோட உடம்ப மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க தூக்க நேரமா சாப்பிட்டு நேரமா தூங்குங்க கடவுளை மனசுல வச்சுக்கோங்க அதுதான் இந்த செவ்வா திசையில முருகனை வழிபடுங்க இருக்கும் சும்மா சூப்பரான காலம் ஜம்முன்னு போகும் ராகு திசை எண்பத்தி ஒன்பதுல இருந்து நூத்தி ஏழு வயசு வரைக்கும் ஒரு தொண்ணூத்தி ஒன்பது வயசு வரைக்கும் சொல்கின்ற காலகட்டத்துல ராகு திசை ஒரு பாவ கிரகம் இருந்தாலும் எதோட சேருதோ அதோடைய ஆதிபத்தியமும் காரகத்துவமும் எந்த வீட்டுல இருக்குதோ அதோடைய காரகத்துவத்தை எடுத்துதான் வேலை செய்யணும்னா ராகு திசை பொதுவாகவே நன்மை அதிக அளவு செய்யாது இருந்தாலும் யோக திசையாக இருப்பின் நல்ல பலன்களை கொடுத்தும் பிரம்மாண்ட வளர்ச்சியை கொடுக்கும் அவயோக திசையா இருந்தா இதை மாற்றி கொடுக்கும் எல்லா கஷ்டமும் கடன் பிரச்சனை எல்லாத்தையும் கண்ணு முடும்போது கூட ஒரு சந்தோஷ சூழ்நிலை இல்லாம இருக்கும் ராக திசையை உங்க ஜனனகால ஜாதகத்தை செக் பண்ணி பாக்குறது ரொம்ப நல்லது ஜோதிட ஆலோசனைக்கு என்னை கூப்பிடலாம் இந்த கிடையராசிக்காரங்க உணர்பூச நட்சத்திரத்துக்காரங்க வழிபாடாக நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா போய் கோவிலுக்கு போய்ட்டு விளக்கேற்று வருவது மிகப்பெரிய நல்ல பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும் அதே மாதிரி சந்திரன் உங்களுடைய ராசி அதிபதி அப்படிங்கும்போது போது நீங்க திங்கக்கிழமை சிவாலயங்களுக்கு சென்று வழிபடுறது சந்திரனை வழிபடுறது மிகப்பெரிய நல்லதை கொடுக்கும் குலதெய்வ வழிபாடு இன்றைய அமையாதது பொது பலன் தான் தட்சிணாமூர்த்திக்கு நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம் மஞ்ச வஸ்திரம் சத்தலாம் கொண்டகடை மாலை போடலாம் இப்படி நிறைய விஷயங்கள் நெய் தீபங்கள் போடலாம் இதெல்லாம் போடலாம் யாருக்கா மஞ்சள் வஸ்திரத்தை தானமா குடுத்திங்கன்னா கூட வேலை ரொம்ப நல்லது குரு குரையில பண்ணுங்க ஆஹ் இந்த புனர்பூசம் கடகராசி புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு அனைத்து ஐஸ்வரங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கிடை கிடைக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன் வாழ்க வளமுடன் திருச்சிட்டு